இந்த மரத்தையும் நல்லா வெட்டி விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தழுத்து வந்துருச்சு. கொஞ்சம் மாவு பூச்சி மாதிரி நிறையா இருந்துச்சு. இல்லை, இது பக்கத்தில் தாங்க அந்த நாட்டு ரோஜா செடி இருந்தது. நல்லா மரம் மாதிரி இதே உயரம் இருந்துச்சு. நிறைய உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருக்கா? இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தரையில் ஏகப்பட்ட செடி நான் வச்சுட்டேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பூச்சி வந்துருச்சு. சரி, கொஞ்சம் செடிகளை வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டலாம் அப்படின்னு சொல்லி ஆள் கூட்டிகிட்டு வந்து வேலை பார்த்தோன்னா எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஒரு நிமிஷம் தாங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தேன். என்னோடய ரோஜா செடி மொத்தமும் காலி பண்ணிட்டாங்க. சரி, வேலை நடக்கும்போது நம்மளும் கூட நின்று இருந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் செடி தழைக்கலைங்க. என்னோடய நாட்டு ரோஜா வந்து காடு மாதிரி வளர்ந்துருந்துச்சு. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய ஜாடிகளில் செடிகள் வச்சுருந்தேன், எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டேங்க. செவன் டே ரோஸுமே வந்து மொட்டையாக வெட்டி விட்டுட்டாங்க. அதுவுமே வந்து தழைச்சி வரலை. மஞ்சள் கலர் ரோஸ் மட்டும்தாங்க வந்திருந்துச்சு. இப்போ தான் நான் புதுசாக திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கேன். இதுதாங்க. இந்த மரத்தையும் நல்லா வெட்டி விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தழுத்து வந்துருச்சு. கொஞ்சம் மாவு பூச்சி மாதிரி நிறையா இருந்துச்சு. வெள்ளை பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிறைய பறந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வெட்டி விட்டுட்டு ஃபங்கிசைடு வந்து பயன்படுத்தி இப்போ சரி பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டீ ட்ரீ ஆயில் தயாரிப்பாங்க இல்லையா, அந்த மரம். மாதுளையும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக இது பக்கத்தில் தாங்க அந்த நாட்டு ரோஜா செடி இருந்தது. நல்லா மரம் மாதிரி இதே உயரம் இருந்துச்சு. நிறைய பூக்களும் இருந்தது. என்னோடய சேனலில் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே ஆரம்பத்துலேருந்து பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடெண்ட்டும் ஆயிடுச்சு. அதனால் என்னால் யூடியூப் சேனலையும் ரன் பண்ண முடியலைங்க. ரொம்ப நாள் நான் வீடியோ போடல. அந்த டைமில் என்னால் கார்டனையும் கவனிச்சிக்க முடியலை. இப்போ தான் மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நீலி அவுரி செடிங்க. அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினது, நல்லாவே நிற்கிது. மற்றது எல்லாமே சின்ன சின்ன சாப்ளிங்ஸ் கட்டிங்ஸ் எல்லாம் போட்டிருக்கேங்க. நர்சரியிலேருந்து வாங்கின செடிகள்லாம் நட்டு வச்சுருக்கேன். ஒரு வாரம் கழித்து தான் வந்து வெயிலில் எடுத்து வைக்கணும். இது பார்த்திங்கன்னா பொடுதலை வயக்காடு கிட்டே இருந்து தான் எடுத்து வச்சேங்க. நல்லாவே தழைஞ்சு வந்துருச்சு. இந்த கட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா கரும்புலா செடிங்க, அதுவும் வளர்ந்துருச்சு.